தமிழகத்தின் புதிய முதலமைச்சராக அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே.சசிகலா பதவியேற்பு விழாவிற்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தலைமையிலான புதிய அரசு எப்போது பதவியேற்க இருக்கிறது, இதை பற்றி தகவல்களை சொல்லுங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவை சட்டமன்ற குழு தலைவராக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று தேர்வு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அதில் தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இந்த பதவியை ராஜினாமா செய்வதாக ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று ஆளுநர் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் புதிய அமைச்சரவை உருவாகும் வரை முதல்வராக தொடர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா முதல்வராக பதவி ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகள் சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழா மண்டபத்தில் அதற்கான ஏற்பாடுகள் துரிதமாக நடைபெற்று வந்தது. நேற்றும் இந்த ஏற்பாடுகளை அதிமுகவின் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் அதே போன்று தமிழக அமைச்சர்களும் நேரில் பார்வையிட்டு இந்த பணிகளை துரிதப்படுத்தினார்கள். அதே போன்று பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை தொடர்பாக சென்னை மாநகர ஆணையர் ஜார்ஜ் மேற்பார்வையிட்டார். இந்த நிலையில் தற்போது வரை ஆளுநர் தமிழகம் வருவது உறுதி செய்யப்படாத நிலையில் அவர் டெல்லியிலிருந்து நேரடியாக மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு சென்றிருக்கிறார். எப்பொழுது தமிழகம் வருவார் என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல்கள் தற்போது வரை வெளியாகாத நிலையில் பதவியேற்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று மாலை அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நேற்று இரவு கூறப்பட்டு இருந்தாலும் தற்போது வரை ஆளுநர் வருவது உறுதியாகவில்லை. ஆளுநர் வந்த பிறகு பல்வேறு நடைமுறைகள் இருக்கின்றன. ஒரு முதலமைச்சர் ஆளுநரிடம் ஒப்புதல் பெற வேண்டும், அதாவது முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதற்கான அந்த சான்றுகளை வழங்க வேண்டும். அதன் பின்னர் தான் அவர் முதலமைச்சராக பதவி ஏற்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படும். இந்த நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழா மண்டபத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆளுநர் வந்தவுடன் அதற்கான நடைமுறைகள், அதாவது ஒரு முதல்வராக பொறுப்பேற்பதற்கு முன்னால் என்ன மாதிரியான மரபுகள் இதுவரை கடைபிடிக்கப்பட்டதோ அந்த மரபுகள் நிறைவேற்றப்பட்டு உடனடியாக அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா முதல்வராக பதவி ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.